ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். 34 இன்ச் சைஸ் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தோம் இல்லையா? அந்த ப்ளவுஸோட பேக் சைட் டிசைன் தான் நம்ம இப்போதைக்கு தைக்க போகிறோம். அதை எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து கழுத்து வந்து நீளம் வந்து 9 இன்ச் கொடுத்துருக்கேன், அகலம் வந்து 2.5 இன்ச். நம்ம ஃபஸ்ட்டு இந்த டைமண்ட் ப்ளவுஸு நெக் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு நம்ம அப்படியே கட் பண்ணலாம். ஆனால் அது வந்து நெக்குக்கு நீட்டாக இருக்காது. அதனால் அந்த 2.5 இன்ச் எடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து லைட்டாக வளைச்சி நம்ம இந்த ப்ளவுஸ் மேக் பண்ண போகிறோம். இப்போது சைடில் வந்து 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. டேப் வச்சு அப்படியே அதோடவே நம்ம எடுக்கும்போது அந்த ஷேப் மாதிரியே வந்துடும். இது வந்து அந்த டைமண்ட் ஷேப் போட்டு கீழே எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம சேரீயோட துணி கொடுக்க போகிறோம். இது ஃபுல்லாக வந்து அந்த நம்ம ப்ளவுஸோட கரை இருக்கும் இல்லையா, அந்த கரையை மட்டும் கட் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். நான் ஏன் எல்லாத்துக்குமே ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுறேன்னா, ஹேண்ட் வாஷ் வைக்கும்போது நீட்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், அதுக்காக தான். அப்படியே நம்ம கரையை வெட்டி வச்சோம் அப்படின்னா அது என்னமோ சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் இது மாதிரி வைக்கும்போது நமக்கு ஜாயின் பண்ணுறது எதுவுமே தெரியாது, அயன் பண்ணி தானே நம்ம வைக்க போகிறோம். அதனால் ப்ளவுஸுக்குள்ளே கொச கொசா அது எதுவுமே நமக்கு தெரியாது, நீட்டான ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இப்போ இதை கட் பண்ணியிருக்கோம்ல, இந்த இதுக்கே வந்து நம்ம தைச்சோம் அப்படின்னா வந்து தையலுக்கு நம்ம இடம் கொடுக்க முடியாது. அப்போ ப்ளவுஸோட அளவுகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இல்லை மாறிடும். அதனால் நம்ம கொஞ்சம் அதை விட பெரிய சைஸாக எடுத்து நம்ம இது கட் பண்ணிக்கிறோம். இதை கட் பண்ணிவிட்டு நான் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு நான் உங்களுக்கு சேர்த்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம எக்ஸஸாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து உள்ளே நம்ம தையலுக்கு. இப்போ வந்து லைனிங்கோடு நம்ம வந்து ப்ளவுஸை அட்டாச் பண்ணியே வச்சுருக்கோம். இப்போது அந்த சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இங்கிட்டு 2.5 இன்ச் அங்கிட்டு 2.5 இன்ச் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, நான் சொன்னேன்ல ப்ளவுஸோட கரையில் இருக்கிற அந்த பட்டு சரி மட்டும்தான், அது வந்து ஒரே லென்த்தாக தான் இருக்கும், அவ்வளோ அகலம் இருக்காதுங்கிறதுனால அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணணும். நான் இது கட் பண்ணும்போது நான் அதை வீடியோ எடுக்கலை. நான் அடுத்த தடவை நான் டிசைன் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து அதை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த தடவை அதை நான் வீடியோ எடுக்கலை, அதனால தான் அதை நான் காட்ட முடியலை. ஆனால் நீ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். அந்த ஷேப் மட்டும் மாறாமல் அந்த ஒரு 1/4 இன்ச்சுனா அந்த 1/4 இன்ச்சு ஷேப்பில் அப்படியே நீங்கள் தைச்சிட்டு வாங்க. பின் வச்சு தைக்கலாம். பிகினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நெக்கை நம்ம பேக் சைடு வைக்கிறோம் இல்லையா, அப்போ பின் வச்சு பின் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா ஷேப் மாறாமல் வரும். நல்லா தைக்க வரும் அப்படின்னா பின் தேவையில்லை. இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அந்த வளைவுகள் இருக்கு இல்லையா, அந்த வளைவுகள் அந்த கீழே அந்த லீப் ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம குட்டி குட்டியாக அந்த ஸ்டிச் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கட் ஆகிடாமல் தைச்சிட்டு பெரட்டும்போது சூப்பராக வரும்.
ஏன் இந்த மாதிரி நம்ம கேன்வாஸ் வச்சு அடிக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வச்சு பெரட்டிடுறோம் இல்லையா, இப்போது உள்ளே எந்த கட் பண்ணது எதுவுமே தெரியாது. பிசுறு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நம்ம இது பண்ணுறோம். என்ன இவ்வளோ லோ நெக் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த இடையில கட் பண்ணதை வந்து நம்ம ஒரு சூப்பரான டிசைன் வச்சு நம்ம மேக் பண்ண போகிறோம். பார்க்குறப்போ ஈஸியாக இருக்கும், ஆனால் செய்யும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக செஞ்சோன்னா அவுட்புட் அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை முடிச்சுட்டு அந்த எட்ஜில் திருப்பி நம்ம இன்னொரு தையல் போட போகிறோம். நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஓகேயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. இனிமேல் நிறையா எல்லா சைஸ்லேயும் நம்ம எப்படி கட் பண்ணுறது, பிரின்சஸ் கட்டிங் எல்லாமே நான் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ போடுறேன். இப்போது அந்த நம்ம பெரிய சைஸ் சின்ன வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட லைனிங் வச்சு நம்ம சேர்த்து அப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு இது வந்து சேலையோட துணி சரிங்களா. இது வந்து நம்ம மடித்து ரெண்டாக மட்டும் மடிச்சுட்டு இது பார்க்கும்போதே உங்களுக்கு புரியுதுங்க இல்லையா, இதே மாதிரி வச்சு நம்ம அடிக்க போகிறோம். சிம்பிள் தான், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். என்னோடய கஸ்டமருக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டிசைன். அவங்க சொல்லலை, எது வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இது வச்ச உடனே அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நிறையா லேஸ் அந்த மாதிரிலாம் வேண்டாம், சிம்பிளாக இருக்கணும், ஆனால் நீட்டாகவும் இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்காக தான் இந்த நெக் நான் செலக்ட் பண்ணேன். சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், அழகாக பின்னல் மாதிரி எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அந்த டிசைன். வீடியோ கிளியாரிட்டி நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். இதுக்கு மேலே நான் இன்னும் தெளிவாக நான் எடுத்து போஸ்ட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும்னு தான் இந்த இதை நான் அடித்து பெரட்டினதை கூட நான் காமிக்கலை. பிகினர்ஸ் கூட இந்த டிசைன் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஈஸியாக நீங்கள் தைக்கலாம். கொஞ்சம் சவுண்டாக இருக்குது, வீட்டில் மாடெல்லாம் கத்திகிட்ருக்கு. இவ்வளோ நேரம் அமைதியாக தான் இருந்தாங்க. இப்போது நேரம் ஆனாக்கில் இப்படி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மாவெல்லாம் போன உடனே இப்படி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓரளவு நம்ம வந்து டிசைன் வந்து முடிக்க போகிறோம். தையலில் ரொம்ப முக்கியமே அரை இன்ச் கால் இன்ச்சுனால் கரெக்டாக அந்த அரை இன்ச்சு கால் இன்ச்சில் நம்ம அடித்தா தான் அளவு மாறாமல் இருக்கும். கொஞ்சம் மாறினாலும் வந்து கஸ்டமர் வந்து கோவப்படுவாங்க. இங்கே இருக்குது, அப்படி தூக்குது, இப்படி தூக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக நம்ம தைக்கணும். அவ்வளோதான். இதோ நம்ம தைச்ச ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. ரொம்பலாம் இல்லை, ஆனால் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே வச்சு அப்படியே மேலே ஒரு அடி அடிச்சிக்க வேண்டியதுதான். இந்த பிசுறுக்கு இந்த லைட்டாக இந்த மேலே வந்து பைப்பிங் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம். நான் பைப்பிங் கொடுக்கல, சாரியில் ரொம்ப துணி கட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. அதனால் இந்த லேஸ் மட்டும் வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்குமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைலரிங் சம்மந்தமாக என்னென்ன டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைலரிங் கற்றுக்கிற போது ப்ளவுஸ் வந்து ரொம்ப சிரமமாக நமக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில நுணுக்கம் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா டைலரிங் அவ்வளோ சிரமமாக தெரியாது. ப்ளவுஸ் வந்து ஈஸியாகவே நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நிறையா டிப்ஸ் வந்து நான் என்னோடய வீடியோஸ் எல்லாத்துலேயுமே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இனிமேல் நான் ஒன்று ஒன்றா கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே நான் போடுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க, லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.